முன்னிட்டு லயன்ஸ் கிளப் ஆப் கோயம்புத்தூர் ஜூபிடர் அவர்கள் காப்பகத்திலுள்ள முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்குகிறார்கள். அவர்கள் செய்யும் தொழில் சிறப்பாக நடைபெறும். நாம் எல்லாம் இறைவனை வேண்டும். இனிய பிறநாள் வாழ்த்துக்கள். அன்பரசன் இனிய பிறநாள் வாழ்த்து.
லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் மாவட்டம் 324 1D சார்பில் லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் சார்பில் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அரிமா பி அன்பரசன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காப்பகத்தில் உள்ள 150க்கும் மேற்பட்டோருக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் அமைந்துள்ள நைட் செல்டர் முதியவர் காப்பகத்திற்கு நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அரிமா பி அன்பரசன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் மாவட்ட ஆளுநர் PMJF அரிமா அழகு ஜெயபாலன் தலைமையில் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சங்கமம் முன்னாள் தலைவர் அரிமா முகமது ஜின்னா, ஜூபிட்டர் கிளப் பொருளாளர் அரிமா பாலசுப்ரமணியம், ஜூபிட்டர் கிளப் அரிமா ஸ்ரீனிவாசன், கோயம்புத்தூர் மாநகராட்சி காப்பக மேற்பார்வையாளர் கங்காதரன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிட்டர் தலைவர் மற்றும் District Chairperson for Food to Orphanages Arima DGS Ponnambalam நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்தார்.
எங்களது அரிமா சங்கத்தினுடைய சகோதரர் அரிமா பி அன்பரசனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர் சார்ந்துள்ள லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஜூபிடர் அரிமா சங்கத்தின் வாயிலாக அரிமா டிஜிஎஸ் பொன்னம்பலம் அவர்களுடைய உறுதுணையோடு இன்று அன்பரசனுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவருடைய சார்பாக கோவை ஆர்எஸ்புரம் ஆரோக்கியசாமியோடு உள்ள மகாராட்சி காப்பகத்தில் உணவு வழங்கப்படுகிறது. அதிலே அன்பு சகோதரர் அரிமா PMJF line Mohammed Jinnah அவர்களும், லயன் ஆர் பாலசுப்ரமணியம் அவர்களும், லயன் MP Srinivasan அவர்களும், என்னுடைய இனிய நண்பர் ரங்கராஜ் அவர்களும் இதை இங்கே இணைந்து வழங்கியுள்ளார்கள். இன்று பிறந்தநாளுக்காகவும் அன்பரசன் இன்று போல் என்றும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்வாங்கு வாழ முன்னாள் அரிமா ஆளுநர் என்ற வகையிலும் அன்பரசனுடைய இனிய நண்பர் என்ற வகையிலும் அவர்களை வாழ்த்தி அவர்கள் மேன்மேலும் சிறக்க எல்லாம் உள்ள இறைவனை என் சார்பாகவும் அரிமா சங்கத்தின் சார்பாகவும் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்திய திருநாட்டினுடைய 77வது குடியரசு தினம் இந்தியா முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த நம்ம இந்திய திருநாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அன்றைய இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் இந்திய திருநாட்டிற்கு சட்டத்திட்டத்தை உருவாக்குவதற்காக சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை நிர்ணயம் செய்தார்கள். அவர்களும் தனது விடாமுயற்சியால் மிகச்சிறந்த ஒரு சட்டத்தை இந்திய திருநாட்டிற்காக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூர்ந்து மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்த தொண்டிற்கு இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் அவர்களை நினைவிலே கொள்ள வேண்டும் இந்த நாளிலே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.